கல்யாணம் பார்த்திட வாருங்கள். சுப்பிரமணியனின் கல்யாணம் பார்த்திட வாருங்கள். பல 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 என பட்டுடுத்தி ராஜகம்பீரத்துடன் வீற்றிருக்கும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். பல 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 என பட்டுடுத்தி ராஜகம்பீரத்துடன் வீற்றிருக்கும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வஜ்ரவைடூரிய நகைகள் அணிந்து மார்பில் பதக்கத்துடன் மாலை அசைந்திட காதில் திருக்குண்டலங்களாடிட வெற்றி பார்வையுடன் பார்த்திடும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வஜ்ரவைடூரிய நகைகள் அணிந்து மார்பில் பதக்கத்துடன் மாலை அசைந்திட காதில் திருக்குண்டலங்களாடிட வெற்றி பார்வையுடன் பார்த்திடும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வள்ளி தெய்வானையுடன் மனக்கோலத்தில் திகழும் அடியவர் கண்களுக்கு திருவரம் கிடைத்திட செய்யும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வள்ளி தெய்வானையுடன் மனக்கோலத்தில் திகழும் அடியவர் கண்களுக்கு திருவரம் கிடைத்திட செய்யும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வானெங்கும் தேவர்கள் வண்ண பூமழை பொழியும் தேவாதி தேவர்கள் போற்றி புகழும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வானெங்கும் தேவர்கள் வண்ண பூமழை பொழியவும் தேவாதி தேவர்கள் போற்றி புகழவும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். கல்யாணம் பார்த்திட வாருங்கள். சுப்பிரமணியனின் கல்யாணம் பார்த்திட வாருங்கள். பல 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 என பட்டுடுத்தி ராஜகம்பீரத்துடன் வீற்றிருக்கும் சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வண்ணமயிலும் அழகாயாடிட நந்தி தேவனும் துந்திபி இசைத்திட சிவ பார்வதியும் ஆசிகள் வழங்கிட சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள். வண்ணமயிலும் அழகாயாடிட நந்தி தேவனோ துந்துபி இசைத்திட சிவ பார்வதியும் ஆசிகள் வழங்கிட சுப்பிரமணியனின் திருக்கல்யாணம் பார்த்திட வாருங்கள்.
கல்யாணம் பார்த்திட வாருங்கள். சுப்பிரமணியனின் திரு கல்யாணம் பார்த்திட வாருங்கள். பல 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 என பட்டுடுத்தி ராஜகம்பீரத்துடன் வீற்றிருக்கும் சுப்பிரமணியனே திரு கல்யாணம் பார்த்திட வாருங்கள். கல்யாணம் பார்த்திட வாருங்கள். சுப்பிரமணியனின் திரு கல்யாணம் பார்த்திட வாருங்கள்.